நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்ன நந்தினி, நான் சொன்னதை நல்லா யோசிச்சு பார்த்தியா? நல்ல ஒரு முடிவு சொல்லுமா. உன் முடிவுக்காக தான் காத்துட்டு இருக்கோம். நாளையிலேருந்து நம்ம பரிகாரத்தை ஆரம்பிக்கணும், சாமியார் சொல்லியிருக்காங்க. நீ சீக்கிரம் நல்ல முடிவாக சொல்லுவேன்னு நான் நினைக்கிறேன். அக்கா, ஃபர்ஸ்ட் நீங்கள் சிவா கிட்ட இதை பற்றி பேசிட்டீங்களா? ஆ, ஏற்கனவே நான் சிவா கிட்ட பேசிட்டேன் நந்தினி, அவனை நான் பார்த்துக்கிறேன். ஐயோ, இந்த சவுண்டு நாகினி வர்றதுக்கான சவுண்டாச்சே. நாகினி வந்துருச்சா? வணக்கம் நாகினி மேடம், இப்போ எதுக்கு வந்திருக்கீங்க?
என்ன, என் சிவாவை என்கிட்ட இருந்து பிரிக்க சதி பண்ணிட்டு இருக்கியா?
ஐயோ அம்மா, நாகினி என்னை அடிக்காத, என்னை விட்டுரு, என்னை அடிக்காத நாகினி. இனிமே உனக்கு எதிராக எதுவுமே பண்ண மாட்டேன், என்னை விட்டுரு நாகினி. நந்தினி, நான் இப்பவே அனுப்பிடுறேன் நாகினி. உனக்கு எதிராக எதுவுமே நீ பண்ண மாட்டேன் நாகினி, என்னை விட்டுரு நாகினி. குடும்பத்தை எதுவும் பண்ணிடாத நாகினி.
உன்கிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு எதிராக எதுவும் பண்ணக்கூடாதுன்னு.
ஐயோ அம்மா,
இந்த நந்தினி ஜாதகத்தை வச்சு தானே நீங்க சிவாவை காப்பாத்திடலாம்னு நினைக்கிறீங்க. இந்த நந்தினியை நான் என்ன பண்றேன்னு பாரு.
ஐயோ அப்படியெல்லாம் இல்லை நாகினி, வானதியோட தங்கச்சி தான் இந்த நந்தினி. அவங்க அக்காவை பார்க்கறதுக்காண்டி வந்திருக்கா. நான் இப்போ உடனே அனுப்பிடுறேன்.
ஜாக்கிரதை.
அப்பாடா, நாகினி போயிருச்சு. அக்கா இந்தாங்க காஃபி எடுத்துக்கோங்க, ஸ்ட்ராங்கா போட்டிருக்கேன். நாகினி கிட்ட அடி வாங்குறதுக்கு உங்களுக்கு தெம்பு வேணும்ல. என்னடி சொல்ற, அந்த நாகினி உங்க கண்ணுக்கும் தெரியுதா? அதெல்லாம் இல்லக்கா, நீங்க தனியா பேசினாலே நாகினி வந்துருச்சுன்னு நாங்க அமைதியாயிருவோம். அக்கா, அந்த நாகினி ரொம்ப புத்திசாலியா இருக்கும் போலக்கா. ஏன் வானதி, எதை வச்சு சொல்ற? ஆமாக்கா, நம்ம வீட்டுல இத்தனை பேர் இருக்கிறோம், ஆனா அந்த நாகினி உங்க கண்ணுக்கு மட்டும் தெரியுதுன்னா என்ன அர்த்தம்? இப்ப நீ என்ன சொல்ல வர? என்ன புகழ்றியா ஓட்டுறியா? அதுக்கெல்லாம் நீங்க தான் சரிப்பட்டு வருவீங்கன்னு அந்த நாகினிக்கே தெரிஞ்சிருக்கு. <laughs> நல்லா சிரிங்க.